பிரியமானவர்களே, இயேசுவோடு நாம் என்ற நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கையில மகிழ்ச்சி அடைகிறோம். முதல் முறையாக அஹ், ஒரு பாடலை நம்ம தாமஸ் கென்னடி அவர்கள் பாடணும்னு சொல்லி விரும்புறாங்க. கண்டிப்பா அந்த பாடல் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும், நன்றா இருக்கும். கண்டிப்பா நீங்க பாருங்க.
நம்ம என்ன பாட்டு பார்க்க போறோம்னா, எப்படி பாடுவேன் நான் என் இயேசு எனக்கு செய்ததை, ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். அதாவது இயேசப்பா வந்து ஒரு வழி நம்ம அடையும் போது புது வழி தரக்கூடிய கர்த்தர் நம்ம நம்ம கர்த்தர்.
ம். ஆமென்.
அடுத்தபடி பார்த்தீங்கன்னா வந்து திறந்த வாசலை அடைக்காத ஆண்டவர் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டாருன்னா அதை யாராலும் வந்து அந்த ஆசீர்வாதத்தை எடுக்க முடியாது. கர்த்தர் அடைக்க மாட்டாரு. அடுத்தபடி எந்த பக்கம் உங்களுக்கு யாராலும் வந்து விரோதிகளால் நெருக்கப்பட்டாலும் உங்களுக்கு ஏசப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுப்பாரு. ஏசப்பா பாதுகாப்பு கொடுப்பாரு. கடந்து வந்த பாதையில் கண்மணி போல் காத்திட்டு கடுகளவும் குறை வைக்காமலே அதிகமாக ஆசீர்வதித்து. அதாவது எத்தனையோ நீங்க பிரச்சனைலாம் தாண்டி வெளியே வந்திருக்கலாம், நீங்க கடந்து கடந்து வந்திருக்கலாம். அது வந்து கண்மணி போல் ஏசப்பா இது வரைக்கும் உங்களுக்கு காத்தார் அல்லவா? ஆக இயேசுக்காக வந்து நம்ம நன்றி சொல்லணும். அது நன்றி சொல்லி பாட்டு பாடலாம். எப்படி பாடுவேன் நான் என் இயேசு எனக்கு செய்ததை, எப்படி பாடுவேன் நான் என் இயேசு எனக்கு செய்ததை, ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். ஒரு வழி அடையும் போது புது வழி திறந்த தேவா, ஒரு வழி அடையும் போது புது வழி திறந்த தேவா, திறந்த வாசலை என் வாழ்க்கையில், திறந்த வாசலை என் வாழ்க்கையில் அடைக்காத ஆண்டவரல்லோ, அடைக்காத ஆண்டவரல்லோ. எப்படி பாடுவேன் நான் என் இயேசு எனக்கு செய்ததை, ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். எப்பக்கம் நெருக்கப்படும் ஒழுகி நான் போவதில்லை, எப்பக்கம் நெருக்கப்படும் ஒழுகி நான் போவதில்லை. அப்பனின் மார்பில் சாய்ந்தென்றுமே, அப்பனின் மார்பில் சாய்ந்தென்றுமே எப்போதும் பாடிடுவே, எப்போதும் பாடிடுவே. எப்படி பாடுவேன் நான் என் இயேசு எனக்கு செய்ததை? ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்துமாதாயம் செய்வேன். ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்துமாதாயம் செய்வேன்.
கடந்து வந்த பாதையில்
கண்மணி போல் காத்திட்டே. கடந்து வந்த பாதையில் கண்மணி போல் காத்திட்டே. கடுகளவும் குறை வைக்காமலே, கடுகளவும் குறை வைக்காமலே அதிகமாய் ஆசீர்வதித்தீ, அதிகமாய் ஆசீர்வதித்தீ. எப்படி பாடுவேன் நான் என் இயேசு எனக்கு செய்ததை? ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன்.
Praise Lord. அருமையாக நம்ம தாமஸ் கென்னடி பாட்டை பாடினாங்க. கண்டிப்பாக அந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறுபடியும் ஒரு வீடியோவை சந்திக்கிறேன். உங்களுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.